Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். உங்களுக்கு எப்படி நன்றி சொல்றதுன்னு எனக்கு தெரியல. நான் அந்த அளவுக்கு வந்து வருத்தப்பட்டுட்டும் ஃபீல் பண்ணிட்டும் இருக்கேன். நீங்க இப்படி வந்து பேசுறது எப்படி சொல்றதுன்னே தெரியலன்றாங்க. நானும் ஒரு பொண்ணா இருந்திருக்கேன். இங்க எப்படியெல்லாம் நடந்திருக்குன்ற எல்லா விஷயமும் எனக்கு தெரியும். சேதுக்கு ஏற்ற பொண்ணுன்னா அது இவ தான். இவ செய்யற சின்ன தப்பால வந்து இவங்களோட வாழ்க்கை வந்து அழியக்கூடாது. நான் என் புருஷனுக்கு இப்போ நான் செய்யறதே நம்பிக்கை துரோகம் தான். நான் எப்பவுமே என் புருஷன்கிட்ட ஒரு பொய் கூட சொன்னது கிடையாது. இப்போ உன்னால நான் பொய் சொல்ல போறேன் தமிழ்னு நல்லா சொல்றாங்க. இல்லத்த வேண்டாம், நீங்க எதுக்காக என்னால மாமா பேர்கிட்ட வந்து கெட்ட பேர் வாங்கிக்கிறீங்க? தாமரையும் வேற யாரோ ஈஸ்வரி கார்த்திக்கோ தெரிஞ்சு அதனால இஷ்யூ ஏதாவது நடந்தா அதை வந்து கண்டிப்பா உங்களால தாங்கிக்க முடியாது. மாமாவால நான் துரோகம் செஞ்சுட்டவே தாங்க முடியல. இதுல என் கூட சேர்ந்து நீங்களும் நம்பிக்கை துரோகம் செய்றீங்கன்னு தெரிஞ்சா கண்டிப்பா மாமாவால தாங்க முடியாது. நல்லதோ கெட்டதோ எது நடந்தாலும் அது என்னோட போகட்டும், உங்களுக்கெல்லாம் அது வேண்டான்றாங்க. இங்கப்ப நான் உன்னை மருமகளா இல்லம்மா, என்னுடைய மகளா நான் பார்த்துட்டு இருக்கேன். அப்படி இருக்கும்போது உனக்கு வந்து நடக்கிற இன்சிடென்ட்டை எப்படிமா விட முடியும்? அப்படியெல்லாம் விட முடியாதுன்னு நல்லா சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி வருத்தப்பட்டு பேசிட்டு இருக்காங்க. தமிழ் சேது கிட்ட போயிட்டு உண்மையை சொல்றேன்னு சொல்லிட்டு முடிவு எடுத்திருக்காங்க. தமிழ் ஒருவேளை சேது கிட்ட உண்மையை சொன்னா சேதுவோட முடிவு என்னவா இருக்க போகுது? இதனால சேது தமிழ் பிரிய போறாங்களா இல்லையங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.